Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம குருநாசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். தேர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய மாடு இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அங்கங்கே ட்ரோனாக திரிஞ்சிட்டு இருக்குது. அட நெவுருமாமா, அட முட்டி கிட்டி பட போகுது நெவுரு. இந்த இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மாடு வருது. இருந்தாலும் மாமன் பாருங்க எவ்வளோ அசால்ட்டாக வராருன்னு.
காணுங்க வெள்ளிங்கிரி ப்ரோ.
கூட்டிகிட்டு வந்த ஒரு மனுஷனை தொலைச்சு விட்டாங்க.
அதான் ஒரு அங்க இருக்கிறாரு பாருதா.
இப்போ
அங்க அங்கதா.
பார்த்தீங்கன்னா தேர் ரெண்டு தேர் வந்துருச்சு. மூணாவது தேர் பின்னாடி வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குருநாசாமி கோயிலுக்கு ஃபுல் கண்டென்ட் வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். சரி, உள்ள அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு தேர் போயிட்டு இருக்குது.
பின்னாடி நாம போறோம். பின்னாடி ரெண்டு போகுதுடா.
பின்னாடியெல்லாம் நான் முன்னாடி வந்து சின்ன தேர் ஒன்று, அப்புறம் பெரிய தேர் ஒன்று, அதுக்கு பின்னாடி தான் பெரிய லாஸ்ட் பெரிய தேர் வருது. நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்கிறோம். மாமா, இப்போ இது வந்து வனத்துக்கு போகுதா இல்லை வனத்துக்கு தான் போகுது.
கோவில்
வனத்துக்கு போயிட்டு நைட்டு கிளம்பி வருமா?
Night stay.
Night stay, நாளைக்கு வருமா ரிட்டனுங்க? விடிய காலை கிளம்பி வந்து அவ்வளோதான். திருப்பி நாலாவது நாளுக்கு இது எடுத்துகிட்டு போவாங்களா நைட்டு? அவ்வளோதான். ஓகே ஓகே.
மேல் பிரிச்சு சாமி கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க.
ஓ ஓகே ஓகே.
திருவிழா முடிஞ்சது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் குதிரை சந்தை, மாட்டு சந்தை தான் இருக்கிறதுலையே ரொம்ப வந்து எல்லாம் இது எப்படி சொல்கிறது, அதிகமான வியூஸ் போகிற மாதிரி.
ஏ பேண்ட் நாரிடுடா.
கோயிலுக்கு வரதை விட அதுக்கு வர கூட்டம் தான் அதிகம். ஆனால் இந்த டைம் கோயிலையும் பயங்கரமான கூட்டம் தான். நிற்கிறதுக்கே நேரம் இல்லாத அளவு சார், நிற்கிறதுக்கே டைம் இல்லை, நிற்கிறதுக்கே சார் வாய் வேறு வளருது, நிற்கிறதுக்கே இடமில்லாத அளவுக்கு கூட்டம். பார்த்தாலே தெரியும். பின்னாடி சிலை வந்துக்கிட்டே இருக்குது. இது வேற நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, ஜோயின் ஜோயின்ட்டு. முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு தேர் போயிடுச்சு. பின்னாடி வந்து பெரிய குருநாதர் சாமி கோயில் தேர் வந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் நடந்து போயிட்டே இருக்கிறோம். இன்ன வரைக்கும் டீட்டெயில்ஸ் கேட்டேன் என்னென்ன எப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் 2 அதாவது இப்போ ஒரு 10, இப்போ மணி என்ன ஆகுது?
10
மணி 10 ஆகுது. சரியா மணி 12 இல்லைன்னா 1 மணிக்கு வந்து வனத்துக்கு போய் சேர்ந்துருமாமா. நைட்டு திருப்பியும் அங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக அங்கேயே ஸ்டேவாமா. எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவங்களும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பார்க்குற பக்கமெல்லாம் வெறும் யூடியூபர்ஸாகவே இருக்கிறாங்க. அதுதான் இருக்கிறதுலே பிரச்சனை எங்களுக்கு.
கொஞ்சம் ஷையா இருக்கு.
கொஞ்சம் ஷையாக இருக்குது. இவ்வளோ கூட்டத்தில் நாங்கள் பேசுனதே இல்லை. இதான் இங்கே எல்லாம் வீலவ் என்னது வீலவ் பள்ளிப்பாளையம், அப்புறம் நிறையா பேர் நவீன் சுலாக், வெள்ளியங்கிரி மேக்னட், இந்த மாதிரி பல யூடியூபர்ஸ் வந்து இங்கே கொலாபரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நவீன்
நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இருக்கிறதுலே ஹைலைட் இந்த கடைகளாம், கடைகளும் கப்புள்ஸுங்க தான்.
கப்புள்ஸ் எல்லாம் நாளைக்கு தான் வருவாங்க.
கப்புள்ஸ்லாம் நாளைக்கு தான் வருவாங்க வீக் டேஸில். மெயினாக பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்துருக்கிறாங்க. இன்ட்ரோ நாங்கள் இன்ட்ரோ எடுக்கிற அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லை, நாங்களாம் சின்ன பசங்க தான்.
ஓ நெவுந்துக்க நெவுந்துக்க. அவ்வளோதான், தேர் நம்மளை தாண்டி போகுது வனத்தை நோக்கி. ஏ அப்பா, எட்டி பார்த்தா எவ்வளோ ஹைட்டு.
பரணி மட்டுமே
ஏமாம்மா எப்படி இருந்தாலும் ஒரு 2 டன்னு இருக்குமா?
மேல வருது.
2 டன்னுக்கு மேலே இருக்கும் எப்படியா இருந்தாலும். ஏன்னா இவ்வளோ பேர் தூக்குறாங்கல்ல.
சாமி மாலை எத்தனை போட்டிருக்குது, எத்தனை இது போட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க.
அந்த டெக்கரேஷனுக்கே இருக்குங்க 100 கிலோ. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் எல்லாம் முன்னாடி போக சொல்லிட்டு தேரை கொண்டு போய் வைக்க சொல்லிட்டு நாங்கள் பின்னாடி வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குதிரை சந்தைக்குள்ளே பூந்துட்டோம். ஹாய் ப்ரோ, எதுவுமே பேச மாட்டேங்குது. கிடத்தால போனால் எட்டி உதைக்க வருது. பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியெல்லாம் இருக்குது. மகனே, ஆளுக்கு ஒரு வண்டி எடுத்துக்கலாமா?
ஆமா, எடுத்துட்டு போலாம்டா.
பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் ட்ரையல் பார்த்துட்டு இருக்கிறாங்களாட்டுக்குது. நிறைய இருக்குது குதிரையெல்லாம் வந்து பயங்கரமாக இறங்கியிருக்கு.
மாட்டெல்லாம் ஒன்றும் கூட காணோம்.
மாட்டு சந்தை அந்த பக்கம் இருக்குண்டா மகனே. குதிரையெல்லாம் இந்த பக்கம், மாடு அந்த பக்கம், ஆடு அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து சின்னதாக இருக்கிற குதிரையெல்லாம், பெரிய குதிரையெல்லாம் தான் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டு மாடுகளாகவே இருக்கிறது. கிட்டத்தால போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்டா மகனே நீ விளையாடுறதுக்கு? சரி, நான் உனக்கு இந்த மாடு வாங்கி தரேன், எனக்கு அந்த கார் வாங்கி தரியா?
சரி, வாங்கி தரேன்.
சரி வா, ரேட்டு பேசு.
மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பொழைச்சிருங்க. இதெல்லாம் வச்சு நம்மளால பால் பீச்ச முடியாது.
ஆனால் பாரு, கொத்து ஒரு ஏய் நான் லேடி கிடின்னு லேடி போட்டு தள்ளிடு நம்மளை. நவீன் விளாக்ஸ்.
Tamil rider.
ஏ இங்க என்னடா இது கட்டிடம் காளையடா. ஏ ஆட்டுறான் போட்டுருவான்.
ஏ கவர் இருக்குதுல, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
நவீன் மாமன் கவரு.
அந்த கவர் இங்க இருக்குது, அதுல இருந்து இது வரைக்கும் வரும்.
அந்த கவர் இருக்குதுல்ல, அது வராது.
இல்லைங்க, அதுக்கு தான் அந்த பக்கம் ஒரு கவர் இருக்குது.
மாமா தும்பல பிடிச்சி பார்க்கட்டா?
போ வா.
வேணாம்.
மடி கட்டி கொண்டு வந்துக்கிறாங்க தெரியுதா?
ஆ, எல்லாம் அங்கே பாரு, இந்த மாடு ஹைட்டாக இருக்குது பாரு.
நல்லது எடுத்து என்ன ஒன்று தெரியுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம் குதிரை சந்தையிலேருந்து. அவங்க எல்லாம் இன்னும் வீடியோ எடுக்கிறேன்னாங்க. நாங்கள் போய் பைக் எடுத்துகிட்டு நாங்கள் வீடு கிளம்பலான்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். குருநாசாமி கோயில் ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு இல்லை நாளையிலேருந்து வேறு வீடியோ வந்துடும். வேறு வீடியோனா குதிரை சந்தை, கோயில் என்ன, எதை பற்றி அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து நாளையிலேருந்து வரும். சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சொதப்பலாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து வந்து தெளிவான வீடியோவாக இறக்கிடுறோம். ஓகே, பாய்.